அதனால தான் உங்கள் அண்ணன் பட்டாசு வெடிக்காதேன்னு சொல்றது காரணம், நீ பட்டாசு வெடிப்ப, நீ காற்றை மாசுபடுத்துகிற, காசை கரியாக்குற, அதை தாண்டி ஒரு பச்சிளம் குழந்தை தாயின் மாரில் பால் குடிச்சிக்கிட்டு இருக்கும், டம்முன்னு சத்தம் போட்டுனா பதறி பதறி முழிக்கும். அதனால் நிப்பாட்டுறான்றேன். அங்கே ஒரு தாத்தா மாடி, அங்கே ஒரு தாத்தா இதய நோயில படுத்திருப்பாரு, டம்மு டம்முன்னு போட்டுனா அதிர்ச்சியில் இறந்துருவார். நீ பார்க்குற, நீ பறவைகள் வச்சுகளை வளர்த்து பாரு, என் வீட்டுக்கு வந்து பாரு, தீபாவளி நேரத்தில் என் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளை அவங்க அம்மாவை காலை சுற்றி சுற்றி வர்றதை நீ பாரு. வாத்து, கோழி, புறா, பூனை எல்லாம் நான் வளர்க்குறேன் இல்லையா, இந்த சிட்டுகள் இந்த இதெல்லாம் பறவைகள் வளர்க்குறேன்ல, என்ன பாடுபடுதுங்கன்னு பாரு. நீ டம்முன்னு போட்டோம்னா அவங்க அம்மாவை சுற்றி அவங்க அம்மா ஒன்றும் இல்லைடா ஒன்றும் இல்லைடா, பேசாமல் இருங்கடா பேச. அந்த 2 நாளை கடக்க நாங்கள் படுற பாடு பெரும்பாடுபடுவோம் நாங்கள். என் வீட்டில் மரங்களில் நிற்கிற அந்த காக்கைகள் பதறி பதறி ஓடுறதா நீ பாரு நீ. அப்போ உனக்கு அதில் என்ன கொண்டாட்டம் இருக்கு? என்ன கொண்டாட்டம் இருக்கு? உனக்கு பட்டாசுக்கு எதிராக பட்டாசு தொழில் இதுதான்டா நீங்கள் பேசுவீங்க. மாற்று தொழிலை கொடுறா அவனுக்கு. நான் வந்தேன்னா வேற வேலை கொடுக்க போகிறேன், வேற வேலை கொடுக்க போகிறேன், இவ்வளோதானே. அப்போ நீங்கள் நல்லா கவனிச்சுக்கணும், எதுக்காக தமிழர்கள் ஒவ்வொன்றையும் பகுத்து வகுத்து வைத்திருக்கார்கள், முன்னவர்கள் எப்படி அறம் சார்ந்து உயிர்மை நேயம் சார்ந்து வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை நீ பார்க்கணும். அதனால தான் சும்மாவே பாடிடல, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சும்மா பாடிடல தம்பி தங்கைகளே, சும்மா பாடிடல. எல்லாரையும் நேசித்து நின்ற ஒரு இனத்தின் மக்கள் நாம். மணிப்பூருக்கு போராடணும், இன்னைக்கும் பஞ்சாப் வேளாண்குடி மக்கள் பிரச்சனைக்கு நம்ம போய் போராடணும். அதனால எப்பவுமே அறத்தின் பக்கம், நியாயத்தின் பக்கம், தர்மத்தின் பக்கம் நின்று போராடுகிற மக்களுக்கு துணை நிற்பது தமிழர்களுடைய மாண்பு, மரபு, தமிழரின் பிறவி கடமை. அப்படிதான் காஷ்மீர் மக்களினுடைய உரிமைக்கு நின்னோம், அப்படிதான் சீக்கியர்களுடைய உரிமைக்கு இப்போவும் நிற்கிறோம். ஒரு சிக்கல்னா நிற்போம். ஆனால் நம்மள 200க்கும் மேற்பட்ட விவசாயிகள் இறந்திருக்கிறார்கள். இப்ப கூட ராஜ்குமாருங்கிற ஒரு தம்பி, ஒருத்தர் விவசாய குடிமகன் இறந்திருக்கிறார். அதுக்கு வருத்தம் யாருமே சொல்லலையே. இந்த நாட்டை அவர்கள் ஓட்டை வாங்கி ஆளுகிறவர்கள் கூட வருத்தம் செய்யல. ஒரு விவசாயி செத்து போனார், பயிர் கருகி போச்சுன்னு, அவருக்கு கொடுத்த இழப்பீடு என்ன? சாராயம் குடித்து சத்தவர்களுக்கு கொடுத்த இழப்பீடு என்ன? நீங்க ஆச்சுன்னா கள்ளச்சாராயம், அதே கவர்மெண்ட் காட்சி வித்தனா நல்ல சாராயம். அப்ப கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தால், கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தால் உனக்கு 10 லட்சம்.
எப்படி இருக்கு? நாட்டு விடுதலைக்கு நாட்டின் இராணுவத்தில் பாதுகாப்பு படையில் சேர்ந்து ஒரு வீரன் செத்து உயிரிட்டு வர்றாங்க, அவனுக்கு 3 லட்சம் கூட கொடுக்கல. அப்ப நான் அதான் சொன்னேன், யாராவது சாகிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா விஷங்கசத்தை குடிச்சு சும்மா தண்டமாக செத்துறாதீங்க. கருமை எங்கேயாவது கள்ளச்சாராயம் விற்று அதை பார்த்து குடிச்சு செத்தீங்கன்னா நீங்கள் போனதுக்கப்புறம் 10 லட்சம் வீட்டுக்காவது கிடைக்கும். எப்படிப்பட்ட நாடை நீ கட்டமைச்சிருக்க, எப்படிப்பட்ட அதிகாரத்தை நீ உருவாக்கியிருக்க, உன் வாக்கை செலுத்தி யாருக்கு தொடர்ச்சியாக வலிமை கொடுக்கிறாய் என்பதை நீ ஆழ்ந்து சிந்திக்கணும், ஆழ்ந்து சிந்திக்கணும். நீ எல்லா தேசிய இன சிக்கல்லையும் தமிழர்கள் நாம் நின்றுருக்கோம், சும்மா கிடையாது. அது என்ன, அது நம்முடைய மரபு, தொன்று தொட்டு பண்டைக்காலம் தொட்டு நாம் வாழ்ந்து வந்த மரபு. அதனால அதை நம்ம தொடர்ச்சியாக பின்பற்றுறோம். இப்போ கூட அண்ணனை கேட்பாங்களே, அவங்க திட்டுறாங்க, அவங்க பேசுகிறாங்க, ஆனால் அவங்களுக்கு ஒன்றுன்னா அறிக்கை கொடுக்குறாரு, ஆதரவாக நிற்கிறாருன்னு. என்னையை திட்டுறது அவர் வேலை, அவருக்கும் சேர்த்து போராடுறது என் வேலை. என்னையை திட்ட வேண்டும்ங்கிற தேவையும் அவசியமும் அவருக்கு இருக்கு, அவரை திட்ட வேண்டிய தேவையும் அவசியம் எனக்கு இல்லை. எனக்கு இனிமேல் ஒரு எதிரி பிறந்து வரப்போறதில்லை. நான் எதிரி ஏற்கனவே தீர்மானிச்சிட்டேன். எனக்கு என் தலைவன் கற்றுக் கொடுத்தது, எதிரியை தீர்மானிக்கும் போது சிறியவர்களை எதிரியாக ஆக்கக்கூடாது. நீ எதிரியை நெஞ்சுக்கு நெஞ்சு நெத்திக்கு நெத்தி சந்திக்கணும். குனிஞ்சின்னா குள்ளமாயிருவ, அப்படி நிற்கணும். அப்ப எதிரி உன்னை விட வலிமையாக இருக்கிறவன் எவனோ அவனை தீர்மானிச்சாதான் நீ வளர முடியும். நல்லா கவனிச்சுக்க. என்னை எதிர்ப்பவன் எல்லாம் என் எதிரி அல்ல, என் உடன் பிறந்தவர்களே. நான் யாரை எதிர்க்கிறேனோ அவன்தான் என் எதிரி. நீ 10 பேர் சுத்தி நின்று என்னை குறி வைக்கிற ஒத்தால, நீ 10 பேரும் என்னைய தான் குறி வைப்ப, நான் ஒத்தால உங்க 10 பேரையும் குறி வைக்கிறேன். யாரு பலசாலிங்கிறத நீ முடிவு பண்ணிக்க. உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் அண்ணன் சொல்றது. அதனால சும்மா ஒரு பேச்சுக்கு பாட்டுக்கு தமிழருக்கு பெருமை பாடுறதுக்காக தமிழர்கள் யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தரவாரா அப்படிலாம் பாடிட்டு போகலவன். அப்படி வாழ்ந்திருக்கோம், அப்படி வாழ்ந்திருக்கோம். அரும்பெரும் கொடையாளர்களாக தமிழின முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இடையில் வந்து சாதி எனும் இடர் ஒளிந்தால் ஆள்வதனம் தாய் தாயேன்னு நமது புரட்சி பாவலன் சும்மா பாடல. நமக்குள்ள இருக்கிற பிளவு நம்மளை அதிகார வலிமையற்ற அடிமை மக்களாக சொந்த நிலத்திலே நீத்திருச்சு, சொந்த நிலத்திலே நீத்திருச்சு. நீ பாகிஸ்தான் பங்களாதேச ஆதரிப்பாரு சீமான், நான் ஆதரிப்பேன்.
அது இப்போ ஏன்னு தம்பி துறை கூட பேசினா பாருங்க, நான் இதை பல மேடைகளை வலியுறுத்தி வந்திருக்கேன். என் அன்பு தம்பி தங்கைகள், நீங்கள் ஆழ்ந்து இதை கவனிக்கணும், இந்த செய்தியை நல்லா உள்வாங்கிக்கணும். இந்த நிலம் அடிமைப்பட்டு கிடக்கும்போது இந்த நிலப்பரப்பு இந்தியான நாடு இருந்ததில்லை. அது நீங்கள் உங்களுக்கு தெரியும், வரலாறு உருவாக்கப்பட்டது. உருவாக்கியவன் யார்? வெள்ளைக்காரன். முகலாயர்கள் கொஞ்சம் நிலப்பரப்பை வென்று வச்சிருந்தார்கள். அந்த இந்துங்கிற சொல்லை அவர்களே பயன்படுத்திட்டார்கள். எப்படி? எவன் இஸ்லாமியன் இல்லையோ அவனெல்லாம் இந்துன்னு அழைக்கப்பட்டான் அவர்கள் காலத்தில். இந்துங்கிற சொல் வேற எந்த மொழியிலும் இல்லை, தமிழில் தான் இருக்கு. இலக்கியங்கள்ல இந்துன்னு சொல்லு இருக்கு. ஏன் இருக்குன்னா, இந்துனாலும் நிலவு, மதினாலும் நிலவு. நம்ம இரு சொல் ஒரு பொருளை குறிக்கும். அது இந்து மதின்னு பேர் வைக்கிறோம் பாருங்க. இப்ப கார்னாலும் மேகம், மேகம்னாலும் மேகம். ஆனால் பேர் வைக்கும்போது கார் மேகம் அப்படின்னு வச்சுக்கிடுவோம். தமிழ்ல இரு சொல் ஒரு பொருள் அப்படி இருக்கு. அப்ப இரு சொல் ஒரு பொருளை குறிக்கும். இப்ப அது மாதிரி இந்துங்கிற சொல் இங்க இருக்கு. அப்ப அது சமயம் சார்ந்த மதம் சார்ந்த குறியீடு அல்ல. இந்து என்றால் தமிழிலே நிலவு மதி என்று அர்த்தம். 400 ஆண்டுகளாக எங்களை அடிமைப்படுத்தி ஆண்ட பிரிட்டிஷ்காரன் என் பாட்டனை தூக்கிலிட்டவன், என் பாட்டியை கொன்று குவித்தவன், என் சித்தப்பன் பெரியப்பனை எல்லாம் சிறைப்படுத்தி கொன்றவன் இன்னைக்கு இந்திய நாட்டுக்கு நண்பன். இந்த நிலம் அடிமைப்பட்ட கிடக்கும் போது இந்த நிலத்தின் விடுதலைக்கு போராடியவன் பாகிஸ்தான் பங்களாதேஷில் இருக்கான், அவன் பகைவன். இது மாதிரி ஒரு கொடுமை எவனுக்கும் இல்லை. நீ அவன் சொன்னா நீ நம்பிக்கிட்டு ஆ பாகிஸ்தான் ஆ பங்களாதேஷ், டேய் பைத்தியக்காரப்பல சான்று தொட்டு சொல்றா. ஒரே ஒரு போராட்டம், பாகிஸ்தானில் இருக்கிறவன் விடுதலைக்கு போராடி இருக்கிறான், பங்களாதேஷில் இருக்கிறவன் விடுதலைக்கு போராடி இருக்கிறான். பாரதிய ஜனதா RSS இருக்கிற ஒருத்தன் ஒரு போராட்டத்தை சொல்ல சொல்றான் இந்த நாட்டு விடுதலைக்கு போராடினதுல. ஏய், அரட்டவசரை போட்டுக்கிட்டு பனியனை போட்டு தொப்பியை போட்டுக்கிட்டு ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு, அன்னைக்கு அவன்கிட்ட துப்பாக்கி இல்லை, குச்சியை வச்சுக்கிட்டு வெள்ளைக்கார ராணி வரும்போது மரியாதை கொடுத்தவன்டா. அவன் எழுதியிருக்கான், நீங்கள் வெள்ளையர்களை எதிர்த்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராட வேண்டாம், உங்கள் திறனையெல்லாம் சேமித்து வைங்கள், விடுதலை பெற்ற பிறகு இஸ்லாமியர் கிறிஸ்தவர்களை பறையர்குடி ஆதி அதான் தாழ்த்தப்பட்ட மக்களை எதிர்த்து போராட வேண்டிய தேவை இருக்கிறது, அதுக்கு உங்க திறனை சேமித்து வைங்கள் என்று கோல்வால்கர் எழுதுனது இருக்கு. நீ வேணா படிச்சு பார்த்துக்க. IPLல பிரிட்டிஷ்காரன் உன்னை அடிமைப்படுத்தி ஆண்ட வெள்ளைக்காரன் இங்கிலாந்துக்காரன் வந்து லண்டன் ஆடுவான், ஆனால் பாகிஸ்தான் பங்களாதேஷ்லேருந்து கூப்பிட மாட்டான். டேய், உலகத்தில் எந்த நாடு வேணாலும் இந்தியாவுக்கு பகை நாடாக இருந்திருக்கலாம்டா, பாகிஸ்தான் பங்களாதேஷ் இருக்கக்கூடாது. ஏன்னா இவன் பெத்து போட்ட குழந்தை தான்டா பாகிஸ்தான். இவன் பிரசவம் பார்த்து அனுப்புனான், அப்புறம் இவங்க ரெண்டு நாய்களும் சேர்ந்து பிரசவம் பார்த்த பேரன் தான் பங்களாதேஷ்.
இவன் பாகிஸ்தானை பகை நாடும்பான், இவன் பங்களாதேச பகை நாடும்பான், ஆனா இலங்கையை நட்பு நாடும்பா. ஏன்? அவன் நம்மளை கொல்றான்டா. தமிழவன் சாவன் என்றால், சாவது தமிழன் என்றால் சகித்துக் கொள்வான். உன் மரணத்தை ரசிப்பான், ருசிப்பான். உன் ரத்தத்தை ரசிப்பான், ருசிப்பான். உன் மரணத்தை சகிப்பான். உன் ஒப்பாரியை, ஓலத்தை, உன் அழுகுரலை இசை போல கேட்டு ரசிப்பான். இவன் தாண்டா இந்தியன், இவன் தாண்டா இவன், இவன் தாண்டா திராவிடன். இவங்களை ஒழிக்காம நீ என்னடா விடுதலை பெற்றுவ? 840 மீனவனை கொண்டிருக்கான்டா, 1,70,000 இன சொந்தங்களை கொண்டிருக்கான்டா 2 ஆண்டுகளை சிங்கள. இவன் இந்தியாவுக்கு நண்பன் என்றால் நீ சகித்துக் கொண்டிருப்பியா? கொல்வதற்கு துணை நின்ற காங்கிரஸ், அதற்கு துரோகம் செய்து கூட நின்ற திமுக, இதுக்கே மறுபடியும் மறுபடி ஓட்டு போட போறியா? உண்மையிலே உனக்கு மான ரோசம் சூடு சொரணை, சோத்துல உப்பு போட்டு தான் சாப்பிட்றியா? தண்ணி குடிக்கிறியா இல்லை வாட்டர் குடிக்கிறியா? சோறு சாப்பிட்றியா ரைஸ் சாப்பிட்றியா? சோறு சாப்பிட்டீங்கன்னா நான் சொல்கிற உணர்ச்சி வரும், ரைஸ் சாப்பிட்டீங்கன்னா வர வாய்ப்பு இல்லை, தண்ணி குடிச்சின்னா வரும், வாட்டர் குடிச்சின்னா வர வாய்ப்பு இல்லை, வர வாய்ப்பு இல்லை. ஒரு ரத்தத்தை கீறிப்பார், அது சீவானந்தன், சிங்காரவேலர், காமராஜர், முத்துராமலிங்க தேவர், இவர்கள் உடம்புல ஒன்று ரத்தம் இருக்கா? தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன், பாட்டன் அயோத்திதாச பண்டிதர், அவங்க உடம்புல ஒன்று இருக்குதா? சொல்லு, அந்த ரத்தம் ஓடுதா? ஓடுதுன்னா நான் சொல்றதுல உனக்கு உணர்ச்சி ஏறும். இல்லை எனக்கு வந்து கருணாநிதி உடம்புல ஒரு ரத்தம் ஓடுதுன்னா I am very sorry about say this. நீ விட்டு உனக்கிட்ட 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 என்ன பேசியும் பயனில்லை. ஐயா பெரியார் அவர்களே சொல்றாரு, மானமுள்ள 1000 பேரோட நீ சண்டை செஞ்சிடலாம்டா, மானங்கட்ட ஒருத்தனோட சண்டை செய்ய முடியாது. நீ என்ன பேசினாலும் மழுமட்ட மாதிரி இருப்பான். ஒரு தடவை சண்டை, இந்த என் தம்பி இருக்கான், நானும் என் தம்பி இன்னொரு தம்பி ரெண்டு தம்பியும் போயிட்டு சண்டை. சண்டைனா என் பங்காளி ஒருத்தர் அவன் அசிங்கமாக பேசிப்புறான், குடும்பத்தில் போய் பிரச்சனை பண்ணிடுறான். அவன் எங்கன்னா எங்கள் ரெண்டு பேருக்கும் சொன்னோடனே எனக்கு கோவம் வந்துட்டுது. அப்போ இந்த சீமான் இல்லை இல்லை, 15 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பார்க்குற இந்த அண்ணன் இல்லை உங்களுக்கு, அவன் வேற. வண்டி ஏடுறா. அப்போ எங்கிட்ட காருக்கிட்டலாம் கிடையாது, மோட்டர் பைக்கு தான். ஆளுக்கு ஒரு வண்டியில் ஏறிக்கிட்டோம். நானே என் தம்பி இன்னொரு 3 2 தம்பி போனோம். அங்கே போய் நின்றுக்கிட்டு அவர்கிட்ட கேட்குறேன், ரோட்டில் இவனா இவனா இவன் இல்லைண்ணா. சனம்புறம் கூடிடுச்சு. நின்றுக்கிட்டு யாரையோ கேட்டுக்கிட்டே இருக்காரு, காட்டிட்டுன்னு போகிறாள், இவனா இவனான்னு. ஆனால் ஒருத்தன் தூரத்துலேருந்து என்னை பார்த்தே இருக்கான், அவன் கேட்டுக்கிட்டே இருக்கானே. அப்புறம் கடைசி அந்த அவன் தான் வாங்கன்னொன்னு வந்துட்டான். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு அவனுக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது. அடினா இன்ன அடி. அப்போ தான் நாங்கள் கராத்தே பிளாக் பெல்ட் மாஸ்டர்கள் வச்சு விளாசுறேன். அதில் எங்காலும் உட்காந்துருக்கான் பாருங்க, அவன் போய் கிட்ட போயிட்டு போடா கட்டுங்கோத்தனை கொன்றுவான்டா போடா அப்படின்னு. சார் சார் நான் ஃபார்ம் ஆகிட்டேன் சார், புதுசு ரவுடி என்ன. அதை தான் என் பங்காளி தூக்கி அந்த படத்தில் வைக்கிறபடி, சார் ஃபார்ம் ஆகிட்டேன் சார், போக முடியாது சார் அப்படின்னு. சுற்றி மாடிக்கடியெல்லாம் பெண்கள் ஆண்கள்லாம் ரசிக்கிறாங்க. அட்டினா மாட்டடி காட்டடி அடிக்கிறேன்.
நீ கெஞ்சுறாங்கடே, செத்து போவாயிடா, போடா போடா அப்படின்னு அறையிறாங்க. போக மாட்டேங்கிறான். கொன்றுவேன் உன்னை ராஸ்கல்னு. அப்புறம் ஏறி வண்டியில் ஏறி போகும்போது, சார் என்ன சார் பேசாம போற, இந்த அடி அடிச்சுவிட்டு சார், ஒரு கருணையே இல்லையா சார் உங்களுக்கு? என்ன சார் ஏதாவது ஒரு ஆஃபுக்காவது காசு கொடுத்துட்டு போங்க சார். நான் கர்மம் முடிச்சவனே, கர்மம் முடிச்சவன். ஏன் அப்போ நான் சொன்னேன், ஏண்டா ஏதோ மானங்கட்ட வேலை அடிச்சு விட்டோம் இருக்கடா நம்ம, சரி கொடுத்து தொலைச்சிட்டு வாடான்னு சொல்லி இவன் தான் போய் காசை கொடுத்துட்டு வரான். போடா போடா போய் குடிச்சுக்கடான்னு. சார் ரொம்ப thanks sir. அதை தான் அதே தான் அப்படியே என் பங்காளி எடுத்து படத்தில் வச்சுட்டா. அப்படி என்னங்க உங்கள் பாட்டு போயிட்டுருக்கீங்க, ஃபார்ம் ஆகிட்டேன் சார். அப்போ ஸ்டேஷனில் சொல்லுவார்ல, நீங்கள் அடித்தா செத்துரு. அப்புறம் யாரா? நான் தான். அது ஏன்டா பாடி வரப்பாருக்கு கால் ஆடுது, பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேச மாட்டான் கொஞ்சம் வீக். அதான் அதுலேருந்து வச்சதான், அவன் பேசினதான், அதை அப்படியே எடுத்து வச்சுட்டா இப்படி. அது மாதிரி இங்கே மானங்கட்ட பல பேர் இருக்கான். நீ என்ன அடி அவனுக்கு உரைக்காது. எங்கள் ஊரில் சொல்லுவான், எருமாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரியே இருக்கான் ஐயா அப்படின்னு. அது மாதிரி தன்மானத்திற்காக உயிரை விட்ட ஒரு இனத்தின் கூட்டம் என்பதை நீ புரிஞ்சுக்கணும். சொல்றான்ல தலை, அதாவது இங்கே பாரு, மயிர் நீத்தா உயிர்வாளா கவரிமான் அன்னார் மானம் வரிங்கிறான். மயிர் நீப்பின் உயிர்வாளா கவரிமான் போல மானம் போயிடுச்சுன்னா வாழ மாட்டான், வாழ மாட்டான், அவனும் செத்துருவான். அப்படி மானத்திற்காக, தன்மானத்திற்காக, நீதிக்காக உயிரை விட்டவன். உன் பாட்டன் பாண்டிய நெடுஞ்செழியன் அவையில் வந்து கண்ணகி பெருமாட்டி வந்து கால் சிலம்பை உடைச்சு, நீ தாண்டா தப்புன்ட்ட, என் புருஷன் களவாணி குற்றவாளி இல்லடா, அவன் திருட இல்லை நிரூபிச்ச உடனேயே ஐயோ தாழ்ந்த செங்கோலன் தளர்ந்த செங்கோலன் தாழ்ந்த குடையோன் என்று டப்புன்னு அப்படி விழுந்தா செத்துட்டான். தர்மத்துக்கு அறத்திற்கு பிழைச்சித மாட்டாடா, நீதி பிழைச்சி செத்து போச்சா என் ஆட்சியிலேன்னு விழுந்தான் செத்துட்டான். பொண்டாட்டி ஓடி வந்து, பாண்டி மாதேவி ஓடி வந்து என்னங்க மண்ணான்னு விழுந்தா அவனும் செத்துட்டான். அப்ப தன்மானத்திற்காக உயிரை கொடுத்த ஒரு இனத்தின் மக்கள் நாம். மானத்தை சாக கொடுத்துட்டு வாக்குக்கு காசு வாங்கிட்டு வாக்கு செலுத்துற ஒவ்வொரு செயலும் மான இழப்பு தான், தன்மானத்தை அடமானம் வைக்கிற இழி செயல்தான்.